Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல் கருப்பு உளுந்து சாதம், உளுந்து சாதம் எப்படி செய்யணும் பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: இரநூறு கிராம் பச்சை அரிசி, புழுங்கரிசி, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அந்த அரிசி, நூறு கிராம் உளுந்து, கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து, என்ன உளுந்து தேவையோ அந்த உளுந்து. உளுந்தை லைட்டாக வறுத்துட்டு அரிசி ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு, ஜீரகம், வெந்தயம் கொஞ்சமாக கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு, அரை மூடி தேங்காய் துருவல், சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு. லைட்டாக வறுத்துட்டு ஊற வச்ச அரிசியோடு போட்டு அரிசியை நல்லா கழுவிட்டு உளுந்தை லைட்டாக வறுத்துட்டு, உளுந்தை லேசாக வறுத்தா போதும். உளுந்தை வறுத்து அரிசியோடு போட்டு கழுவிட்டு குக்கரில் ஒரு கப்பு அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றணும். குக்கரில் டைரெக்டாகவும் போடலாம், பாத்திரத்துலையும் வச்சு வேக வைக்கலாம். மூணு கப் தண்ணி ஊற்றி களைஞ்சி வச்சுருக்க அரிசி உளுந்து ரெண்டையும் ஒன்றா போட்டு தேங்காய் துருவல், மீடியம் சைஸ் தேங்காய் அரை முறை திருவி வச்சு, ஜீரகம், வெந்தயம், கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், பத்து பல் பூண்டு, பூண்டு தோல் உரிச்சது, தேங்காய் துருவல் அரை மூடி தேங்காய் துருவி போடணும் துருவல், சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு. ஒரு கப் அரிசினா மூணு கப்பு தண்ணி ஊற்றி தேங்காய், பூண்டு, ஜீரகம், வெந்தயம், உப்பு போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு குக்கரை மூடி மூணு விசில் விடணும். நல்லா சூடான உளுந்தம்பருப்பு சாதம், திருநெல்வேலி ஸ்பெஷல் உளுந்தம்பருப்பு சாதம் ரெடி. சாதத்துக்கு எள்ளு துவையல், தேங்காய் துவையல் வச்சு சாப்பிட்லாம். சாதத்தோடு பிசைஞ்சு நல்லெண்ணெய்.